வணக்கம். நேதாஜி சுபாஷ் சேனைக்காக தென்மண்டல இளைஞரணி தலைவர் ஆர் சோனா கணேசன். இது வந்து பொதுமக்களுக்காக ஒரு சின்ன அறிவிப்பு. கடந்த ஒரு மாத காலமாக நம்ம தேசிய தலைவர்கள் இருவர்களும் சிலையை என்ன செய்ய போறாங்க என்ன இப்போ வரைக்கும் தெரியல, அது ரெண்டாவது. ஆனா கடைசியா நாங்க செயலாளர்கிட்ட சொல்லும் போது நேதாஜி அவர்கள் சிலையை உடனடியாக ஒரு மணி நேரத்தில் நாங்கள் இங்கே மாற்றி அமைச்சு தருவோம்னாங்க. நாங்களும் ஒரு மனு கொடுத்துட்டு வந்தோம். இது வரைக்கும் அவங்க நான் தபால் அனுப்புறதுக்கு எனக்கு இது வரைக்கும் பதில் வரல. அவங்களுக்கு ஏதோ டைம் உண்டுன்னு சொன்னாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நேற்று கலாய்வு பணி பண்ணோம், ஏழு மீட்டர் இதை மட்டும் நவிட்டோம் அதை நவிட்டோம்னாங்க. ஆனால் ஒரு தீர்மானம் தீர்மானம் போட்டிருக்காங்க. அந்த இதை நான் இப்போ இதில் இணைச்சு விடுறேன். அப்ப நீங்க என்னதான் பண்ணுவீங்க? ஒரு இதுல நாங்க அதை பண்ண மாட்டோங்க, ஒரு இதுல இதை பண்ணுவோம்னு சொல்லி தீர்மானம் பண்ணுவீங்க. என்ன செய்ய போறீங்கிறத அந்த வள்ளியூர் பொதுமக்களோட கேள்வி. தீர்மானம் அப்ப எப்படி பசும்பொன் தேவரையா சிலையை நீக்குவோன்னு சொல்லி எப்படி போடுவீங்க? பொதுமக்கள் நாங்க வந்து நேர்ல வந்து கேட்டோம், ஒரு இயக்கத்தோடு வந்து கேட்டோம்னா இல்ல இந்த ஒண்ணுதான் கேட்கேன். நான் இப்போ அதுக்கு சரியான ஒரு நீங்க தீர்மானம் போட்டு செயலாளர் கையெழுத்து போட்ட அந்த ஆதாரத்தை நான் கொடுக்கேன். இப்ப வேற ஒண்ணும் இல்லை, நாளைக்கு எங்களின் நேதாஜி சுபாஷ் சேனை உண்மையான சமூக போராளி மகாராஜன் டாக்டர் மகாராஜன் அவர்களின் தம்பிகள் என்றும் பொய் பேச மாட்டோம், உண்மையை தான் பேசுவோம். நாங்க தான் இதை முதல்ல கையில எடுத்தோம். நாங்க எடுத்ததுக்கு அப்புறம் தான் அடுத்து அடுத்து வந்தாங்க. அதெல்லாம் சந்தோஷம். எது எப்படி நடந்தாலும் சரி, நாளைக்கு அனைவரும் ஒற்றுமையா இருந்து எந்த இரண்டு சிலைகளுமே அகற்றப்படக்கூடாது. பல ஊர்களில் அதுக்கும் நான் எடுத்துக்காட்டு ஒரு குறுகிய நேரத்தில் நான் போடுறேன். பல ஊர்ல பல தலைவர்கள் இதே பஸ் ஸ்டாண்ட் வா வாயில் இருக்காங்க. வட பக்கம் தெற்கு பக்கம் பஸ் போயிட்டு தான் இருக்கு. அப்படி இல்லைன்னு சொல்றதுக்கு தான் நான் எடுத்து சொல்றேன்னு நான் சொல்றேன். எங்களை பொறுத்த அளவுக்கு எங்க ஊரு எல்லாரும் ஒற்றுமையா தான் இருக்கும். சில கயவர்கள், சில சுயநலவாதிகள் அவங்க சுயநலத்துக்காக சில பேர் பேசுவாங்க. நாங்க எங்க ஊர் மக்கள் நாளைக்கு எப்படி வருவோங்கிறத மட்டும் பாருங்க. அனைவரும் சேர்ந்து எந்த சிலையும் அகற்றப்படக்கூடாது. தேசிய திரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களின் சிலை இந்த வள்ளியூர் பஸ் நிலையத்தில் இருந்த இடத்துல இருக்க வேண்டும். எங்களோட கோரிக்கை அதுதான். ஒரு சின்ன டேன் பண்ணி போங்க. அப்போ அந்த இன்ஜினியர் கூட்டுவாங்க, எதுக்கு நீங்க பிளான் பண்ணீங்க? பஞ்சாயத்து தலைவர் ஏன் இதுக்கு அப்ரூவல் இது அப்ரூவல் பிளான் எதுக்கு ஓகே பண்ணீங்க?
ஏன் அன்னைக்கு தெரியாத அந்த சிலை எடுக்கணும்? நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு அஞ்சு கவுன்சிலர் இருக்காங்க, இது நம்ம கையில எடுத்துக்கலாம், இதுக்கு மேல பிரச்சனை வராது அப்படின்னு நினைச்சாங்க. அப்படிலாம் கிடையாது. ஊர் இது, பொதுமக்கள், நாங்க எல்லாரும் இருக்கோம். அப்படிலாம் சில கவுன்சிலர் வச்சு நீங்க வந்து சாதிக்கணும் நினைச்சீங்க வந்து நீங்க செஞ்ச தவறு இன்னைக்கு உங்களுக்கு வலிக்குமா வலிக்கலாம்னு தெரியல, ஆனா செஞ்ச தவறு நாங்க விடவே மாட்டோம். நாளைக்கு வந்தாலும் நாங்க எங்களோட கோரிக்கை தான் இருக்கும். எங்க ஊர்ல உள்ள அனைத்து பொதுமக்களும் வராங்க, எங்க தெருவில் உள்ள அனைத்து பொதுமக்களும் வராங்க. எக்காரணம் கொண்டும் நவிட்ட விட மாட்டோம். இது போக அனைத்து சமுதாயத்தினரும், அனைத்து சமுதாய தலைவர்களும், அனைத்து கட்சியினரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நேதாஜி சுபாஷ் சேனை சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.